Hello teachers, I am Soumya from Mesmerize Academy. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BEO exam related videos தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த BEO exam நான் எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸ்லேயும் நான் கமெண்ட் படிச்சுட்டு இருக்கேன். எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து BEO exam எப்படி படிக்கணும்னு சொல்லுங்கள், BEO எக்ஸாமுக்கு வீடியோ போடுங்க, BEO எக்ஸாமுக்கு வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமில் அதை ரிலேட்டடாக நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ BEO exam இதை யார் முதல்ல எழுதுவான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து நீங்கள் tet எக்ஸாம்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. சப்போஸ் நீங்கள் அதில் எலிஜிபிள் ஆகலை அப்படின்னும் போது கவலைப்படாதீங்க, உங்களுக்கான எக்ஸாம் தான் இந்த BEO exam. So வந்து நான் tet எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 மார்க்ஸில் வந்து எனக்கு எலிஜிபிள் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து மாஸ்டர் கீ தான் விட்டுருக்காங்க, அதுலேயே உங்களோட மார்க்லாம் தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு 1 or 2 இதில் போயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஃபோக்கஸிங் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா BEO exam தான் வர மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு தான் உங்களோட ஃபோக்கஸிங் இருக்கணும். ஸோ BEO எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது எல்லாருக்குமே, எப்படி பாஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் சொல்கிறேன், தாராளமாக பாஸ் பண்ணலாம். எப்படி பாஸ் பண்ணலாம் அதுதான் உங்களோட கேள்வி. ஏன் அப்படின்னா போஸ்டிங் கம்மி, ஆனால் மார்க்கை ஈஸியாக எடுக்கலாம். அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரு 2 விஷயம் இருக்குது. என்னன்ட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். BEO எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும்னா உங்கள் கையில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு விஷயம், ஸோ BEO எக்ஸாமோட previous year question paper. So previous year question paper தான் உங்கள் கையில் ஃபஸ்ட்டு விஷயமா இருக்க வேண்டியது. நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு அதில் எப்படி கேட்குறாங்க, எத்தனை கொஷின் கேட்குறாங்க, எப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்றத அந்த புக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ரொம்ப முக்கியம். லாஸ்ட் டைம் tet எக்ஸாம்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் மினிட்ல வந்து tet எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் பார்த்து நிறைய பேர் எலிஜிபிள் ஆகியிருக்கீங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் நம்ம என்ன எடுத்துகிட்டு வரோம்னா BEO எக்ஸாமுக்கும் எடுத்துகிட்டு வரோம். ஸோ BEO எக்ஸாமுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் முதல்ல என்ன இருக்குது, இந்த புக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து நம்மளோட MESMERIZE ACADEMY வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமுக்குன்ட்டு தனியாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருக்குன்னு நம்ம இந்த புக் வந்து போட்டிருக்கோம். இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேஜ்லேயே உங்களோட சிலபஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு பேஜ்லேயே. ஸோ இந்த புக்கை நீங்கள் திறந்து பார்த்தீங்கனாலே ஸோ சிலபஸ் கண்டென்ட் தான் வச்சுருக்கோம். ஸோ என்னென்ன சிலபஸ் இருக்குது, என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்ன சிலபஸ் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸை வந்து நம்ம ஃபோனில் வச்சுருப்போம், இல்லை வந்து பிடிஎஃபாக ஏதாவது டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து பார்க்குறது அதெல்லாம் கூடாது. ஸோ ப்ரீவியஸ் இயர் பார்க்கும் போதே முன்னாடி சிலபஸை பார்த்துட்டிங்கன்னா இதுலேருந்து கண்டென்ட் வந்திருக்கு அப்படின்றதுக்காக நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா சிலபஸ் வந்து இதில் வச்சுருக்கோம். ப்ளஸ் இதில் எவ்வளோ செட் ஆஃப் கொஷின் பேப்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு வந்து 7 செட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 செட் ஆஃப் கொஷின் பேப்பர் இருக்குது BEO எக்ஸாமில். இந்த 7 செட்டுலுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்டிருக்காங்க, ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ மார்க் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து புரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா maths, Tamil, English, social, psychology, so current affairs எல்லாமே இருக்குது இதில். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுன்றது இருக்குது. BEO எக்ஸாமுக்கு நிறைய பேர் எங்கிட்ட சொல்கிறீங்க மேக்ஸுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுக்காக நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வீடியோவும் போடுறேன், அதுக்கு ரிலேட்டடான டாபிக் வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். ஃப்ரீயாகவே போடுறேன், ஃப்ரீ கிளாஸாகவே உங்களுக்கு வந்து வீடியோ கிளாஸு நம்மளோட யூடியூப்லேயே உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸாகவே வரும். ஸோ நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸாகவே ஃப்ரீ வீடியோவே உங்களுக்கு வரும். ஸோ அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. சைக்காலஜிக்கு 30 மார்க் இருக்குது. ஸோ சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க 30 மார்க்குன்னு. அப்போ 30 கொஷின் வரப்போகுது. இந்த 30 மார்க்கு எப்படி ஈஸியாக எடுக்கணுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சைக்காலஜி நான் உங்களுக்கு ஈஸியாகவே எடுத்து தரேன். நம்மளோட மேக்ஸ் கிளாஸ் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி டாப் டு பாட்டம் சைக்காலஜி எப்படி படிக்கணும், எப்படி படித்தா 30 மார்க் எடுக்க முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். இந்த BEO எக்ஸாமில் 150க்கு கன்ஃபார்மாக 100 மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அதுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் BEO exam வர்றதுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிடணும், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கணும். அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம கடகடன்ட்டு வந்து அனலைஸ் பண்ணி படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன கேட்டிருக்காங்கன்னு தெரியணும்ல, தெரிஞ்சால் மட்டும்தானே அடுத்தது நம்ம ஃபார்வர்ட் பண்ண முடியும். ஸோ அப்போ வந்து உங்கள் கையில் ஃபஸ்ட்டு விஷயம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா BO question paper, previous year question paper கண்டிப்பாக உங்கள் கையில் வேணும். ஸோ இது நம்மளோட அகாடமி போட்டுக்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600.
ஸோ இப்போ தான் எங்களுக்கு வந்து ஸ்டாக்கே வந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நான் வந்து 1 வீக் கழிச்சு கால் பண்ணுங்கன்னு எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எல்லாருக்குமே வந்து நேற்றுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து இன்னும் கால் பண்ணவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து உங்களோட புக்கிங் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 600. ஸோ நம்மளோட ஜிபே நம்பரும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் இருக்குது, டிஆர்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வச்சுருக்கோம், வித் ஆன்சர் கீயோட வச்சுருக்கோம். அவங்க கொடுத்த ஆன்சர் கீயோட இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என் கிளாஸுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ மேக்ஸு நான் போடும் போது இதை கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல். பக்கத்துலேயே எப்படி வந்தது அப்படின்றத கையில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. சைக்காலஜி அதே மாதிரி ஈஸியாகவே உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இங்கிலீஷு சாரு ஈஸியாக உங்களுக்கு எடுப்பார், அதுவே உங்களுக்கே தெரியும். ஸோ மற்ற சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் எடுத்தால் இந்த 100 வரும் அப்படின்றத ஃபர்தராக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு விஷயம் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா Tamil eligible test. Tamil eligible test வந்து ஸ்டார்டிங்கே எப்போ பண்ணாங்க அப்படின்னா BEO எக்ஸாம்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்களே. 2023ல BEO exam வந்தது பார்த்தீங்களா, அப்போதான் தமிழ் எலிஜிபிள்ன்றதே ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ அதுல இருந்து வரும்போது தமிழ் எலிஜிபிள் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 மார்க் எடுக்கணும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் எவ்வளோ முக்கியன்றத போன பிஜிடிஆர்பிலே உங்களுக்கு வந்து தெரியும். பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா 85,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிளில் மட்டுமே வந்து இல்லாமல் ஃபெயில் ஆனவங்க. அந்த 20 மார்க் அவங்களால எடுக்க முடியாத ஃபெயில் ஆனவங்க. அவங்களோட மேஜரில் அதிகமாக எடுத்துட்டாங்க, ஆனால் இங்கே 20 மார்க் எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா இதுக்கு கரெக்டான ஃபோக்கஸிங் கொடுக்கல, அவ்வளோதான். 20 மார்க் ஜஸ்ட்டு 10th புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்குறாங்க, எல்லா புக்கில் இருந்து மட்டுமே இல்லை, 10th புக்கில் இருக்கிற தமிழ் மட்டும்தான். இப்போ இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்றத நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு என்ன படிக்கணுமோ ஸ்டடி மெட்டீரியல் இது, Plus previous year question paper வச்சுருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 செட்டு வச்சுருக்கேன் தமிழ் எலிஜிபிளுக்கு மட்டும். இது ஃப்ரெஷ்ஷாக இப்போ புது லான்ச்சாக நம்ம பண்ணியிருக்கோம் இந்த தமிழ் எலிஜிபிள் புக்கு. ஸோ என்ன அப்படின்னா இதில் காலேஜ் டிஆர்பி முதற்கொண்டு அந்த எக்ஸாம் ப்ரீ லா லாஸ்ட்டு போன மந்த்து 21ஆம் தேதி வந்து ப்ரீ லா எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாமுக்கு தமிழ் எலிஜிபிள் கேட்டிருந்தாங்க. அந்த கொஷின் பேப்பர் முதற்கொண்டு மொத்தம் 9 செட் ஆஃப் கொஷின் பேப்பர் வச்சுருக்கேன். இதில் பழைய BEO கொஷின் பேப்பரோட தமிழ் எலிஜிபிள் இருக்குது, யூஜிடிஆர்பி இருக்குது, எஸ்ஜிடி இருக்குது, நெக்ஸ்ட் வந்து பிஜிடிஆர்பி இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஸோ காலேஜோட டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் எக்ஸாமோட கொஷின் பேப்பர்ஸ் 4 செட்டு இருக்குது. இப்போ நடந்த ப்ரீலா மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் 9 செட்டு இருக்குது உங்களோட previous year question paper. So இதை மட்டும் பார்த்தாலே போதும், நீங்கள் 20 மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் முக்கியமான விஷயமே இதுதான், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் மட்டும் நல்லா அனலைஸ் பண்ணுங்க. 20 மார்க் நீங்கள் இதில் எடுக்கலைன்னா இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலுமே வேஸ்ட்டு தான். அப்போ அதை தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், BO எக்ஸாமுக்கு முக்கியமான ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, இதை பாஸ் பண்ணாதான் நீங்கள் அந்த எக்ஸாமை உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னா அந்த சைடு போவே மாட்டாங்க அவங்க. ஸோ 20 மார்க்கு ஈஸியாக எடுக்கலாம். இந்த 9 செட் ஆஃப் கொஷின் பேப்பர் மட்டும் உங்கள் கையில் இருந்தால் மட்டும் போதும். இதில் நம்மளுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. ஸோ 10th புக்கில் நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஆர்பி நடத்தின previous year question paper plus answer கீயே இதில் வந்து கொடுத்துருக்கோம். அவங்க போர்டில் டிஆர்பி போர்டில் ஆன்சர் கீ என்ன கொடுத்துருக்காங்களோ ஆன்சர் கீயோட அட்டாச் பண்ணி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் விட்டுட்டேன். அடுத்தது என்னோடய ஃபோக்கஸிங் பிஓ. நிறையா பேர் பிஓ பிஓன்னு கேட்டிருந்தீங்க. ஆனால் நீங்கள் பிஓ உள்ள என்ட்ரி ஆகணும், நான் எக்ஸாமுக்கு என்ட்ரி ஆகணும்னா இந்த 2 விஷயம் ஃபஸ்ட்டு பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா நம்மளோட ஒரு ஒரு வீடியோஸையும் வந்து பார்த்துட்ருங்க. ஸோ ஒரு ஒரு கிளாஸும் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். மேக்ஸ் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஷின் கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க, எங்கேருந்து கேட்குறாங்க. அதே மாதிரி சைக்காலஜிக்கு 30 மார்க்கா, 30 மார்க்கு எங்கேருந்து கேட்பாங்க, சைக்காலஜியில் எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஃபர்தர் வீடியோஸில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 2 புக்கோட ப்ரைஸு. ஸோ இப்போ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் புக்கு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டோட புக்கோட ப்ரைஸ் என்ன, அதோட எக்ஸாமோட புக்கோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 700. ஸோ 700க்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெட்டீரியலும் கையில் கிடைக்குது, அதுக்குள்ளேயே வந்து அட்டாச் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் புக்கும் நம்ம வந்து அட்டாச் பண்ணி தரோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் செட்டு எல்லாமே 9 செட் கொஷினும் அட்டாச் பண்ணி தரோம். ஸோ இதை இந்த எக்ஸாமில் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி டெட்டு மிஸ் பண்ணவங்க கவலைப்படாதீங்க. நான் அதை தான் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயம் நான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. BO exam இருக்குது, போஸ்டிங் கம்மி தானே, இதுக்கெல்லாம் படிக்கணுமா?
அப்படிலாம் இல்லை, தயவு செஞ்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. ஸோ போஸ்டிங் கம்மிலாம் இல்லை, உங்களுக்கு போஸ்டிங் கம்மியாக இருந்தாலுமோ படித்தவங்களுக்கு மட்டும்தான் அங்கே வேலை. படித்து யார் இன்னைக்கு படிச்சுட்டே இருக்கிறாங்க, நாளைக்கு எக்ஸாம் வந்தால் கூட நான் எழுதிடுவேன் அப்படின்ட்டு ஃபோக்கஸிங்காக படிக்கிறாங்களா, அவங்களுக்கு தான் அங்கே வேலையில் போய் சேர போகிறாங்க. எல்லாருமே வந்து நினைக்கிறது அதுதான், போஸ்டிங் கம்மி தானே இதுக்கெல்லாம் படிக்கலாமா அப்படின்ட்டு. அப்படி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. TET இப்போ குவாலிஃபை ஆகலையா, எலிஜிபிள் ஆகலையா, BEO exam ஒரு இது சான்ஸ் இருக்குது. அந்த சான்ஸை ஒரு சான்ஸ் தானேன்னு அப்படி தட்டி கழிச்சுட்டு போயிடாதீங்க. ஒரு சான்ஸ் இருக்குல்ல, அந்த சான்ஸ்ல நம்ம உட்காந்து படிச்சா ஸோ எல்லாரும் முன்னாடி நம்ம முந்திட்டு போகலாம். ஸோ எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு போகலாம் நம்ம முன்னாடி. அதுதான் சொல்லியிருக்கேன், ஒரு மார்க் எடுக்கணும்னாலும் ஃபோக்கஸிங்காக கரெக்டாக ஒரு மார்க் தானேன்ட்டு விட்டுடாதீங்க. உங்களை தள்ளி விட்டுட்டு போகிறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை மட்டும் நல்லா கவனித்து நீங்கள் வந்து ஃபோக்கஸிங்காக படிங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மேக்ஸு எப்படி படிக்கணும், எவ்வளோ கொஷின் கேட்குறாங்க, ப்ளஸ் எங்கேருந்தெல்லாம் கேட்குறாங்க அப்படின்றத ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ல இருந்து இதே புக்கில் இருந்து தான் எடுக்க போகிறேன் நான். ஸோ அதை தான் சொல்கிறேன், இதே புக்கில் இருந்து தான் உங்களுக்கு நான் சைக்காலஜியை எடுக்க போகிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ல இருந்து இதே புக்கில் இருந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எல்லாமே நான் எடுக்க போகிறேன். ஸோ எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபர்தராக BEO exam பற்றி ஃபர்தராக போடுறேன். முக்கியமான விஷயம் என்னன்னா, BEO எக்ஸாமுக்கு கவலைப்படாதீங்க. நம்மளோட அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ வீடியோ கிளாஸாகவே உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த ஒரு டவுட்டுமே வேண்டாம். மேக்ஸு சைக்காலஜிலலாம் எப்படி ஈஸியாக மார்க் எடுக்கலாம். சைக்காலஜி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ஜெக்ட் சிங்கிள் மார்க்கில் தான் எடுக்கிறீங்க. 4 மார்க் 5 மார்க் அதை விட்டு தாண்டவே முடியல என்னால். மேக்ஸ்லேயே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க என்னால் 5 மார்க் மேலே எடுக்க முடியலன்ட்டு. tet எக்ஸாமில் எடுத்தீங்க, எடுத்து காட்டினீங்க கன்ஃபார்மாக. அதே மாதிரி இதுலேயே எடுத்து காட்டுவோம், நம்ம ஃபுல் மார்க் எடுத்து காட்டுவோம். சைக்காலஜியும் அதே மாதிரி தான். அதுக்கு உங்கள் கையில் இருக்க வேண்டியது இந்த 2 விஷயம் மட்டும் தான். இந்த 2 விஷயம் நீங்கள் இப்பயே ஃபோக்கஸிங் பண்ணி நீங்கள் அனலைஸ் பண்ணி பண்ண ஆரம்பிங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது கரெக்டாக இருக்கும், எல்லாம் தாண்டான அடுத்த அடுத்த அடுத்தது கிளாஸ் போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்மளோட அகாடமி மூலிமா உங்களுக்கு ஃப்ரீ வீடியோ தான் வரப்போகுது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்மளோட அகாடமிலேருந்து ஃபர்தர் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.